Hello YouTube family, welcome to Sugan's home. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி செஞ்சுருக்கேங்க. இந்த ரெசிபி வந்து வெயிட் லாஸ்க்கு, ஹேர் லாஸுக்குன்னு எல்லாத்துக்குமே ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அதுவும் இல்லாமல் நம்ம வேலை வலுவை ரொம்ப குறைச்சிரும். இந்த ஒரு தொக்கு வந்து நம்ம ரைஸ்க்கு, சப்பாத்தி, இட்லி, தோசைன்னு எதுக்கு வேணால் வச்சு சாப்பிடலாங்க. செம்மையான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இது செய்யறது கூட ரொம்ப ஈஸி. வெறும் சாதத்து கூட போட்டு பெரட்டி சாப்பிட்டாலே அவ்வளோ மணமாக சுவையாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செஞ்சிருவீங்க. நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன், அங்கே ஃபுல்லாக கருவேப்பிலை தோட்டமாக இருந்தது. நம்ம கையை பார்த்தா விடுமா, என்ன தான் காசு கொடுத்து வாங்கினாலும் சரி, இந்த மாதிரி ஓசியில் கிடச்சி அதில் சமைச்சோன்னா அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். அதுலேயும் அங்கே இருந்த அக்கா பாசமாக எடுத்துகிட்டு போங்க எடுத்துகிட்டு போங்க நிறைய கிளைய உடச்சி கொடுத்துட்டாங்க. ரொம்ப மணமாக இருந்தது. அது உடைக்க உடைக்கவே அதோட ஸ்மெல்லு சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் மருந்தடிக்கலன்னு சொன்னோன்னே விடுவோமா, ஒரு பேக் நிறைய எடுத்துகிட்டு வந்துட்டேன். வந்த உடனே அதை உரித்து நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இதில் நான் சின்ன சின்ன காம்பெல்லாம் போடுறேன். இந்த காம்பில் கூட சத்து நிறையா இருக்குங்க. நிறைய பேருக்கு இப்போ ஹேர் ஃபால் இருக்குல்ல, இதை ஒன்று செஞ்சு வச்சுட்டிங்கன்னா நம்ம தினமும் ரைஸில் மோர்லலாம் போட்டு சாப்பிடலாம். நல்லா தண்ணியில் போட்டு அலாசி அதை தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரை பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸில் புளி, அது கூடவே கொஞ்சோண்டு கல் உப்பு போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. புளியோட உப்பு சேர்த்து ஊற வைக்கும்போது அந்த புளியோட எசன்ஸ் எல்லாமே நமக்கு அப்படியே கிடைக்கும். வெறும் 5 நிமிஷம் ஊற வச்சாலே போதும். நம்ம பிசைஞ்சாலே அந்த புளியோட கரைசல் அப்படியே நமக்கு வந்துடும். அதனால தான் நம்ம 2 கல் உப்பு சேர்த்தி போடுறோம். இப்போ ஆறுன கருவேப்பிலை மிக்சர் ஜாரில் போட்டு 1க்கு 2 கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இது அரைக்கும் போது அதோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது கேஸை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். கடாயை வந்து கொஞ்சம் அகலமாக இருந்தால் நமக்கு பெரட்டுறக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் ஒரு ஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். வரமல்லி வறுக்கும் போதே நமக்கு வந்து ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தொக்கு ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது மெயினான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்பூன் வந்து கடுகு எடுத்திருக்கேன். கடுகு வந்து நல்லா பொரியற வரைக்கும் நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணுங்க. கடுகு நல்லா சட சடன்னு பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எள்ளு, கொஞ்சம் தாராளமாகவே எள்ளு சேர்த்திக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வெள்ளை எல்லோ கருப்பு எல்லோ எது வேணால் சேர்த்திக்கலாம். எள்ளு சேர்த்தும் போது அதுலேருந்து எண்ணெய் ரிலீஸ் ஆகும், அதுவும் ஒரு தனி டேஸ்ட்டு தான். சீரகம் அரை ஸ்பூன். இது எல்லாத்தையுமே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். மசாலா எல்லாம் லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணும்போது தொக்கோட டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வெந்தயம் சேர்த்தும் போது அவ்வளோ அரோமேட்டிக்காக இருக்குங்க. தொக்கோட டேஸ்ட்டுக்கே வெந்தயம் ஒரு காரணம் தான். கடைசியாக ஒரு ஸ்பூன் பெப்பர், அவ்வளோதாங்க. எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிவிட்டு அதை ஆற வச்சிடணும். நம்ம ஃப்ரை பண்ணும்போதே வாசனை சும்மா கம கமன்னு இருக்கும் பாருங்கள். இப்படி ஒரு தடவை செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் நம்ம ஆத்திர அவசரத்துக்கு சட்டு சட்டுன்னு வேலையாயிடும். ரைஸ் கூட போட்டு பெரட்டி சாப்பிட்டா அவ்வளோ அமிர்தமாக இருக்கும்.
இந்த மாதிரி தொக்கு பண்ணும்போது மசாலாலாம் ஆறுனதுக்கப்புறம் அரைச்சாதான் அப்படியே திரு திருன்னு வரும். அப்படி இல்லைன்னா சூட்டோட சூட்டை அரைச்சனா ஜார்லலாம் ஒட்டிக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சா தொக்குக்கு செம்ம சூப்பராக இருக்கும். நான் ஒரு கப் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்காதவங்க சன்ஃப்ளவர் ஆயிலோ இல்லை கடலெண்ணெயோ யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளைப்பூண்டு. எண்ணெயை வந்து அதிகமாக காய வைக்கக்கூடாது. லோ ஃப்ளேம்லேயே வச்சு தணல் லைட்டாக ஏறினதுக்கப்புறம் வெள்ளைப்பூண்டை போட்டு நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிளறிட்டே இருக்கணும். வெள்ளைப்பூண்டு வந்து லைட்டாக நிறம் மாறினாலே போதும். நல்லா கிளற கிளறவே அதோட மனம் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போது கால் ஸ்பூன் மட்டும் பெருங்காயம். தொக்கு ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது ஒரு சில மசாலாஸ் எல்லாம் போட்டால் அது சூப்பராக மணமாகவும் இல்லாமல் ஹெல்த்துக்கு ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். 2 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய். நீங்கள் காரம் எச்சா வேணும்னா இது கூட எச்சா மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். நல்லா பெரட்டி விட்டுட்டு நம்ம அரைச்சோம் பார்த்தீங்களா ரகசிய மசாலா, அதையும் அது கூடயே போட்டு நல்லா கிளறணும். மசாலாலேருந்து ஸ்மெல்லு ரிலீஸ் ஆகும் பாருங்கள், வீடே ஒரே மணமாக தான் இருக்கும். கிளறி விட்டுட்டே இருக்கும்போது அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்ல லோ ஃப்ளேமில் வச்சு பண்ணுங்க. அந்த தொக்கில் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும். நம்ம ஊற வச்சோம் பார்த்தீங்களா புளி, அதோட கரைசலையும் கல் மண்ணெல்லாம் இல்லாமல் கரெக்டாக வடிகட்டி அந்த கலவையோட சேர்த்திக்கோங்க. இப்போ நல்லா பெரட்டிட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் போதும், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிரும். நான் காரம் கொஞ்சம் வேணுங்கிறக்காக மிளகாய் போட்டிருக்கேன். அது குண்டு மிளகாய் போட்டால் நல்லா காரமாகவே இருக்கும். காம்பை மட்டும் கிள்ளிட்டு அப்படியே முழுசாக போடணுங்க. இப்படி போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த மிளகாய்க்குள்ளே காரம் இறங்கி அது ஒரு வேறு விதமான டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக ஒரு 10 மோர் மிளகா சேர்த்தி பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது என்ன தான் எடுத்து வச்சாலும் இந்த மோர் மிளகாவை கண்டிப்பாக மிஸ் பண்ணவே மாட்டோம். நம்ம சாப்பாடில் போட்டு பெரட்டி சாப்பிடும்போது அந்த மோர் மிளகாவை தனியாக எடுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ கடைசியாக நம்ம வறுத்து அரைச்சோம் பார்த்தீங்களா அந்த கருவேப்பிலையும் இது கூட சேர்த்து நல்லா பெரட்டி விடணும். கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழேன்னு மசாலா எல்லா பக்கமுமே படுற மாதிரி புரட்டி விட்டுட்டு ஒரே ஒரு கைப்பிடி கல் உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். உப்பு வந்து தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ஏன்னா மோர் மிளகாலையும் உப்பு இருக்கும். கடைசியாக ஒரு பிஞ்ச் பிளாக் சால்ட் சேர்த்துங்க. பிளாக் சால்ட் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நமக்கு கேஸ் பிடிக்கிற ப்ராப்ளம் எல்லாம் இருந்ததுன்னா உணவில் பிளாக் சால்ட்டு சேர்த்திக்கோங்க, நமக்கு எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். இப்போது தொக்கில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணுங்க. இப்போ நம்ம ஊற்றின எண்ணெய் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு வருது பாருங்கள். நம்ம கிளறும் போது அதோட தொக்கோட ஸ்மெல் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு கல் கற்கண்டு போடுங்க. அந்த இனிப்பு, காரம், புளிப்பு, துவர்ப்புன்னு எல்லா கலவையுமே மிக்ஸ் ஆகி தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது நீங்கள் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோதான், சிம்பிளான தொக்கு ரெசிபி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ரெசிபியை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.